உலகமெங்கும் வாழும் murugan devotees YouTube நேயர்களே, என் முருக பக்தர்களே, என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த 2025 ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு நலமாக இருக்க விழைகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டில் நீங்கள் எல்லா வளமும் எல்லா நன்மைகளும் மன அமைதியும் கிடைக்குமாறு இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றது. அதாவது 29/3/2025 அன்று சனி பகவான் மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடம்பெயர்ந்து செல்கிறார். கேது பகவான் 18/5/2025 அன்று கன்னிராசிலிருந்து சிம்மராசிக்கு இடம்பெறுகிறார். அதே நாளில் ராகு பகவான் மீனராசிலிருந்து கும்பராசிக்கு செல்கிறார். 14/5/2025 அன்று குரு பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த மூன்று கிரக பெயர்ச்சியினால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கங்களை பற்றி இந்த காணொளி நாம் காண்போம். மேலும் உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை தீர்மானிக்குமே தவிர இந்த கோச்சார பலன்கள் தீர்மானிக்காது. இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்வது ஒரு கருவியை தவிர இதை வைத்துக்கொண்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டுமெனில் நீங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுக்தியை வைத்துக்கொண்டே தீர்மானிக்க வேண்டும். நிதானமாக பேசும் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடம் ஏழரை சனி விலகுகிறது. ஏழரை சனி விலகும் போதே உங்களுக்கு நல்ல வழியை காண்பித்து விட்டுதான் சனி பகவான் செல்வார். சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு சென்றவுடன் உங்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும், வருமானம் பெருகும், இடமாற்றம் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், வேலையில் நல்ல மாற்றமும் இருக்கும். அதற்கு ஐந்தாம் இடத்தில் குரு இருக்கும் குரு உதவி புரிவார் என்பதில் சந்தேகம் இல்லை. மேலும் உங்கள் குடும்பத்தில் வாரிசு உண்டாகும். பூர்வீக சொத்திலிருந்து சில வருமானம் வரலாம், பூர்வீக சொத்தும் கிடைக்கலாம், குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். மேலும் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்வதால் முதலீடுகளை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யவும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு வேண்டாம். மேலும் இரண்டாம் இடத்திற்கு வரும் ராகு பகவான் உங்களுக்கு குருவின் பார்வையில் இருப்பதால் வருமானங்கள் பல வழிகளில் கிடைக்கும். அதுவும் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களும் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்களும் நல்லா சம்பாதிப்பார்கள். ஆனால் தாய் தந்தையரின் உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. இளைய சகோதரர்களிடம் பிரச்சனை வேண்டாம். உங்களுக்கு சளி தொந்தரவு அல்லது இன்ஃபெக்ஷன் ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தங்க ஆபரணம் வாங்கும் பாக்கியம் உண்டு. இந்த வருடத்தில் உங்களுக்கு கடன் அடையும். சொத்து வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்கிக் கொள்ளவும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது நல்லது. குடும்ப விஷயங்களில் மட்டும் அந்நியர் தலையீடு வேண்டாம்.